இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கிற கடமை எங்கள் தொண்டர்களுக்கு எங்களுக்கு இருக்கு. நீங்க சொல்ற தொண்டர்கள் சோசியல் மீடியால இருக்கிறவங்கிறதே ஒரு பர்சன்டேஜ் தான். ஒட்டுமொத்த தொண்டர்கள் மனநிலையை எங்க நிர்வாகிகள் மூலம் நான் தெரிந்து கொண்டு இந்த தேர்தல் என்பது எங்களுக்கு வெற்றியை தருகின்ற கூட்டணியாக நாங்கள் அமைப்போம்.
தமிழ்நாட்டுல பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கு. அமமுகவோடு ஒத்த கருத்துள்ள அரசியல் கட்சிகள் நீங்க எதெல்லாம் பாக்குறீங்க?
இன்னொருத்தர் யாரும் பேசுனாங்களா அது மாதிரி? இதே திருச்சியில நான் இருக்கிறப்பதான் ஒரு கேள்வி வந்துச்சு. காலம் அதற்கெல்லாம் பதில் சொல்லும் என்று அந்த தம்பியிடம் சொல்லுங்க. கரெக்டா? நீங்க கேட்ட கேள்வி எதுன்னு தெரியுது எனக்கு. காலம் அதற்கெல்லாம் பதில் சொல்லும். அவங்க சொன்ன பதிலே தான் நான் திருப்பி கொடுக்குறேன்.
செங்கோட்டையன் பேசியிருக்காரு சார், விஜய்க்காக உயிரே விட்டு வந்து மனசு சொல்றதை விஜய்க்காக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன்னா நீங்க எப்படி பாக்குறீங்களா, நான் எப்படி பாக்குறேன்னா, அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை எனக்கு 87ல இருந்து நல்லா தெரியும். அவர் புரட்சி தலைவரிடமும் அம்மா அவர்களிடமும், குறிப்பா அம்மா அவர்கள் காலத்தில் அந்த 29 ஆண்டுகள்ல எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகளிலேயும் விசுவாசமிக்க தொண்டராக இருந்தவர். அவர் இன்றைக்கு தான் தனிமைப்படுத்தப்பட்டதாக உணர்ந்த பொழுது தனக்கு ஒரு கட்சியில, அது மக்களால் பேசப்படுகின்ற ஒரு புதிய கட்சியில தனக்கு அங்கீகாரம் கிடைத்திருப்பதை அவர் பெருமையா நினைக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
அதிமுக கூட்டணி ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுக வந்து அதிமுக தலைமைக்கு இடத்துக்கு நீங்களும் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடியும் இருக்கிற மாதிரியான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. டெல்லி அதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது.
குறிப்பா பியூஷ் கோயல் வந்து இபிஎஸ், ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் ஒரே அணியாக வர வேண்டும் அப்படிங்கிற கருத்தையும் முன் வச்சிருந்தாரு.
எனக்கு நீங்க சொல்லிதான் அந்த தகவல்லாம். நான் வந்து வதந்திகள் தகவல்கள் அடிப்படையில நான் எதையும் ஊர்ஜிதப்படுத்தாம எதுக்கும் பதில் சொல்ல மாட்டேன், எதையும் எடுத்துக்க மாட்டேன். எனக்கு அது நீங்க சொல்றதுதான். அந்த தகவலுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை.
அதிமுக கட்சியில ஒவ்வொருத்தவங்க கட்சி ஒன்றிணைங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்தங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது இப்ப அதிகமா கட்சியிலிருந்து தொண்டர்கள் நீக்கப்பட்டு இருக்காங்க. அது ஒரு செய்தியாகவே வந்துட்டு இருக்கு.
அதான் விநாசகாலே விபரீத புத்திம்பாங்க. அது சில பேருக்கு அது போல நடவடிக்கை ஏற்பட்டாங்கன்னா அது அவர்களுடைய வீழ்ச்சியை தான் குறிக்கும், எந்த கட்சியா இருந்தாலும்.
இந்த தொடக்க நிலையில ஒருங்கிணைந்த அதிமுகங்கிற விஷயத்தை நீங்க தான் வலியுறுத்திட்டே இருந்தீங்க. இன்னைக்கு அந்த பியூஷ் கோயல் வலியுறுத்தாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்றதுங்க சுயநலத்துல சொல்லல. ஒரு அம்மாவின் தொண்டனாக எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும், நாங்கள் எந்த தவறும் செய்யாத போதே எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தாலும், ஒரு அம்மாவின் தொண்டனாக ஒரு கருத்தை நான் சொல்வது, அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்தால்தான் வெற்றி என்பது சாத்தியமாகும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை நான் இன்னைக்கு சொன்ன உடனே தொலைக்காட்சியில தினகரன் வந்து மெலோ டவுன் ஆயிட்டாரு, மைல்டு ஆயிட்டாரு அப்படி இல்லை. நீங்க கேள்வி கேட்டீங்க, அதுக்கு நான் பதில் சொன்னேன். என்னுடைய நீண்ட நாள் கருத்து அதுதான். அது போல என்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை 3 மாதங்கள்ல நான் உங்களுக்கு கிளியரா பட்டி தொட்டி எல்லாம் தெரிகிற மாதிரி சொல்லிட்டேன். அதனால திரும்ப திரும்ப அதை நீங்க கேட்டு நான் பதில் சொல்றது ஏதோ நான் மெலோ டவுன் ஆயிட்டேனோ, நான் வேற ஏதோ அழுத்தத்திற்கு அடிபணிகிறேனோ, இல்ல நான் மனமாற்றம் ஏற்பட்டனோங்கிறது கிடையாது. எங்களை யாரும் அழுத்தம் கொடுக்கவும் இல்லை. ஒருத்தங்களை அழுத்தம் கொடுத்து ஒரு தலைவரை வேண்டுமானால் வழிக்கு கொண்டு வர முடியும். ஆனா தொண்டர்கள் கேட்பார்களா? எங்க ஓட் பேங்க், எங்களுக்காக உள்ள ஓட் பேங்க் அதெல்லாம் மதிப்பாங்களா? அதனால எந்த ஒரு அரசியல் அனுபவம் உள்ள எந்த ஒரு கட்சியும் அவர்கள் எவ்வளவுதான் அவர்களுக்கு சக்தி இருந்தாலும் அந்த செயலை செய்ய மாட்டார்கள். யாரிடமும் அன்போட மரியாதையோடு அணுகிதான் அவர்கள் தங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பது எந்த ஒரு கட்சியும் செய்யும். அது பெரிய பவர்ஃபுல் கட்சியா இருந்தாலும் சரி, ஒன்னும் இல்லாத சாதாரண புதிய கட்சியா இருந்தாலும். அதனால நீங்கள் யூகங்களுக்கும் வர்ற தகவல்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க செய்திகளை சொன்னா அதெல்லாம் எனக்கு பதில் தெரியாது.
நீங்க சொன்னதான் இப்ப எடப்பாடி பழனிசாமி உங்களுக்காக சீட்டு ஒதுக்கியிருக்காரு, ஓபிஎஸ் சீட்டு ஒதுக்கியிருக்கிற மாதிரியான.
அதெல்லாம் நீங்களா போடுற வதந்தியை நம்பி நீங்க செய்தியா பரப்பி சிண்டு முடிஞ்சு விட பாத்தீங்க. அதுல நான் அந்த வதந்தி வருவதற்கு முன்பே நான் உங்கள்கிட்ட சொன்னேன், பொது வெளியில சொன்ன, இந்த மாதிரி வதந்திகள்லாம் சில பேர் கிளப்புறாங்க, அதை விதைக்கின்ற அந்த கிருஷ்ணமூர்த்தி யார் என்பது தெரியும், அந்த கிருஷ்ணமூர்த்தியோட கைத்தடிகள் இதை விதைக்கிறார்கள், அதுல தயவு செய்து எங்கள் தொண்டர்களும் ஊடகங்களும் அதுல பலியாகாதீங்கன்னு சொன்னேன். நீங்க அது உங்களுக்கு சாதகமாக ஒவ்வொரு தொலைக்காட்சியும் நடுநிலையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு விருப்பங்கள், அவர்களுக்கு நிலைப்பாடு, அவர்களுக்கு அழுத்தங்கள் எல்லாம் இருக்கிறதுனால அவங்க அதை ஒவ்வொரு மாதிரி அதை டிசெக்ஷன் பண்ணி அதுல வர்ற நெறியாளர் ஒரு மாதிரியும் அதுல செய்தியில வேற மாதிரியும் எல்லாம் பல மாதிரி கேலி கூத்தா வந்துட்டு இருக்கு. ஒரே தொலைக்காட்சியில செய்தியில என்னை விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பிரேக்கிங் நியூஸ் போடுறாங்க. எப்ப செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதியோ 17ஆம் தேதியோ. நானே டிவியை பார்த்துட்டு இருக்கேன், யார் நம்ம கூட விஜய் கட்சியில இருந்து வந்திருக்காங்க. அதே தொலைக்காட்சி தினகரன் தான் டிவி கேக்காக குரல் கொடுத்திருக்காரு, டிவி அவர்களோட பேசுவதாக தெரியவில்லை. இப்பொழுது அதுக்கு இப்ப பதில் இப்பொழுதுதான் செங்கோட்டையன் தான் பேசுறாரு. நீங்க என்ன சொன்னாலும் எங்களோட யார் யார் பேசுறாங்க, எந்தெந்த கட்சி, நான் பல இன்னைக்கு ஒண்டியும் நான் ஃபைனலா சொல்றேன், இதுக்கு மேல திருச்சியில சொல்றது சொல்ல மாட்டேன். கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகளும் கூட்டணிக்கு உருவாக்க விரும்புகின்ற கட்சிகளும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அணுகி நாங்கள் அவர்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதை இப்பொழுது நேற்றல்ல, 5-6 மாதங்களாக நான் என்டிஏ கூட்டணியில் இருந்த காலத்திலேயே சில கட்சிகளும், என்டிஏ விட்டு வெளியேறிய பிறகு கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் என்னை அணுகி எங்கள் கட்சி அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று எங்களோடு பேசுவது உண்மை. ஆனால் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கல. இத்தனை சீட்டு கொடுத்தா அந்த கூட்டணிக்கு அப்படிங்கிற மாதிரி முடிவும் நாங்கள் எடுக்கல. இன்னும் டைம் இருக்கு, என்ன நாட்டு நடப்பெல்லாம் பார்ப்போம். வலுவாக இருக்கின்றதாக சொல்லப்படுகின்ற திமுக கூட்டணியில என்ன நடக்குது, அங்க காங்கிரஸ் கட்சி என்ன நிலைமையில இருக்கு, அதுக்கு என்ன சீட்டு ஒதுக்கி முடிச்சிட்டாங்களா, விசிகவுக்கு சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறதா, மதிமுகவிற்கு சீட்டு ஒதுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கா, கம்யூனிஸ்டுகளுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறதா என்பதையெல்லாம் நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி அவர்கள் எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அதற்கப்புறம் நான் ஒரு கூட்டணிக்கு போறதை பத்தி சொல்வது அதையும் இனி கனெக்ட் பண்ணிடல. எங்களுக்கு அந்த கால அவகாசம் இருக்கு, கால அவகாசத்துக்காக சொல்றேன். அதனால நீங்க எங்களை அர்ஜ் பண்றதுனாலயோ அவசரப்படுத்துறதுனாலயோ நான் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் இன்னும் முடிவு எடுக்கவில்லை. எங்களுக்கு நிர்வாகிகளோட நான் இன்னும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய கட்டங்கள்லாம் இன்னும் இனிமேதான் வரும்.
சவுக்கு சங்கர் விவகாரத்துல தமிழக அரசுக்கு ஹைகோர்ட் கண்டனம் தெரிவிக்கிறது. சவுக்கு சங்கர் கைது விவகாரத்தில் காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும்
நான் முன்ன சவுக்கு சங்கர் கைதான போய் சரி, இப்பயும் சரி, எனக்கு என்னோட தொடர்புல இருந்தவர். ஆனா அவரு ஒரு அது என்ன சொல்றது, யூடியூபருங்கிற பேர்ல யாரு மேல வேணாலும் எந்த அவதூறையும் பரப்புகிறார். உங்களுக்கு சுதந்திரம் இருக்குங்கிறதுக்காக நீங்க எதை வேணாலும் பண்றீங்க அப்படிங்கிறது அது தவறு. அவருடைய சுதந்திரத்தை இப்ப நம்மளுக்கு சுதந்திரம் இருக்குங்கிறத சிக்னல்ல ரெட்டு இருக்க போகக்கூடாது. அப்பதான் அந்த சுதந்திரம் வந்து முழுமையா நமக்கு கிடைக்கும். அது மாதிரி பத்திரிகை சுதந்திரங்கிற பேர்ல அவர் யார மேல பத்தி எதை வேணாலும் சேற்றை வாரி இருக்கிறார். அது அவர் எப்படி இருக்காரோ அது அடுத்தவங்களை அப்படி பார்க்கிறார். அதனால அவர் கைதுங்கிறது அவருக்கு இனியாவது ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. எனக்கு அதுக்காக அவரை சிறையில் அடைச்சிருக்கிறதுல உடன்பாடு இல்லை. ஒரு மனிதன் திருப்பி திருப்பி ஹாபிச்சுவல் அஃபண்டரா இருக்கிறப்ப அவரை திருத்துறதுக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா நான் ஒரு விஷயத்துல அரசாங்கம் சரியா செயல்படுதுன்னு சொன்னா, செந்தில் பாலாஜி வந்து எனக்கு அவரை தெரிந்த வரை அவர் அப்படிலாம் கொடூரமானவர் இல்லைன்னு சொன்னா, செந்தில் பாலாஜி கிட்ட அவர் பெட்டி வாங்குறாரு சொல்றாரு. இந்த பெட்டி அதான் சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, தான் திருட பருத்தியார நம்ப மாட்டாரு. பெட்டி வாங்குகிற பழக்கம் உள்ளவர்கள் அடுத்தவர்களை பெட்டி வாங்குவார் சொல்லுவாங்க. அது மாதிரி ரொம்ப சீப்பா அவங்க பப்ளிசிட்டி பண்றவங்களுக்கு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு இருக்க வரலைன்னா அவங்க திருந்த மாட்டாங்க. அது திருந்துவதற்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்தியா முழுவதுமே வந்து கிறிஸ்துமஸ் வந்து முன்னாடி வந்து கிறிஸ்துமஸ் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க.
சங் பரிவார் கும்பல் வந்து அவங்க தாக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து பாஜக காலூன்றா இதே நிலைமை தான் தமிழ்நாட்டுக்கு வருங்கிற மாதிரி ஒரு
இல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல தாக்குதல் நடந்திருக்குங்கிறதுக்காக இந்தியா முழுவதும் என்ன எல்லா ஊர்லயும் தாக்குறாங்கன்னு சொல்வது தவறு. இப்ப தமிழ்நாட்டில் கூட தான் நேற்று ஊடகத்துல பார்த்த ஒரு மூத்த பத்திரிகையாளர் வருத்தப்பட்டார். கொரோனா நேரத்துல செவிலியர்களை தெய்வங்களா நம்ம வணங்கணும், இன்றைக்கு அவர்கள் வந்து தங்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில சொன்னதை நிறைவேற்ற சொல்லி போராடினா அதை எந்த ஊடகமும் கண்டுக்கல. அவர்கள் சார்பா ஒரு கட்டுரையோ இல்ல ஒரு டிபேட்டோ நடக்கல அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. அதனால நான் சொல்ல வந்தது, எங்கேயும் எந்த மதத்தினரையும் யார் தாக்கினாலும் அதை அந்த அரசாங்கங்கள், மாநில அரசாங்கங்கள், மத்திய அரசாங்கங்கள் அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்கள் நடக்க விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது அரசாங்கத்தின் கடமை.
100 நாள் வேலை உறுதி திட்டத்துக்கு ஆபத்து வந்திருக்குன்னு சொல்லி இப்ப தொடர் போராட்டங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதுல பெயரை, மகாத்மா காந்தி பெயரை மாற்றியது எல்லோருக்கும் அதை மாற்றிருக்க கூடாது என்பதுதான் எல்லோருடைய கருத்து. அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் மத்திய அரசு. 100 நாள 125 நாளா ஆகியிருக்கிறது, வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் கடுமையான நிதி நெருக்கடியில மாநில அரசு எல்லாம் தள்ளாடுறப்ப 40% அதுல பங்களிப்பு தமிழ்நாடு அரசாங்கமோ இல்ல மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதையும் அவர்கள் மாற்ற வேண்டும். மற்றபடி 125 நாட்கள் அந்த வேலைவாய்ப்பை உருவாக்கி இருப்பது வரவேற்கத்தக்கது.
ஏன்னா 100 நாள் இருக்கும் போதே உங்களுக்கு முழுமையா வேலை தரல. 40 நாள் 50 நாள் தான் இருந்துச்சு.
50 நாள் தான் கிடைச்சது.
125 நாளுங்கிறது ஒரு ஏமாற்று வேலை.
இல்ல, 125 100 நாள் அந்த திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டதா இல்லையா என்பது நம்மளும் கிராமங்கள்ல எல்லாருக்கும் வீடுகள் இருக்கு. அதை சரியாக செயல்படுத்தி அரசாங்கத்தின் பணம் சரியாக செலவிடப்பட்டு 120 நாள் அது சரியாக நடத்தினால் அது ஒரு நல்ல திட்டம்.
ஆனா விஜயும்
ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி எந்த கைது பண்ணல.
அதான் சொல்றேன், பகுதி நேர ஆசிரியர்களா இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என தொடர்ந்து அவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகளை சொன்ன நிறைவேற்றாமல் இந்த அரசாங்கம் இப்படி அவர்களை கைது செய்வது உண்மையே இந்த அரசாங்கம் மக்களின் மதிப்பை இழந்து வருவதைத்தான் காட்டுகிறது. உறுதியாக இது தேர்தலில் பிரதிபலிக்கும்.
விஜயும் சீமானும் ஆர்எஸ்எஸ் முகமூடிகள்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
யாருங்க
விஜயும் சீமானும் ஆர்எஸ்எஸ் முகமூடிகள்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
அவரைதான் யாரோ சொல்லியிருக்காங்களா, இவர் யாருடைய குழந்தைகளான்னு கேட்டிருக்காங்களா? அதனால நம்ம போய் அதெல்லாம் பேசிட்டு இருக்கோம். அது சம்பந்தப்பட்டவர்கள் போய் சொல்லிடுவாங்க.
சிஎம் நேற்று பேசும்போது ஓப்பன் சேலஞ்ச் விட்டுருக்காரு திமுக மாநில திட்டங்கள் வந்து ஓப்பன் சேலஞ்ச்.
சும்மா ஓபன் சேலஞ்சுன்னு ஊடகங்கள்ல சொல்றாரு. உண்மைதான், ஓபன் சேலஞ்சு தான் மக்களுங்க. பகுதி நேர ஆசிரியர்களா இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், எல்லா பேச்சுவார்த்தையும் தோல்வி அடைந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் தர்றேன்னு சொன்னாரு. அவர்களுக்கு கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தி 4 ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்சிட்டு, பகுதி நேர ஆசிரியர்கள் அவர்கள் வேலை பர்மனன்ட் பண்றேன்னு சொல்லி அதையும் ஏமாற்றி வருகிறார்கள். செவிலியர்களாக இருக்கட்டும், மருத்துவர்களாக இருக்கட்டும், அனைத்து தரப்பு அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், தொழிலாளர்களாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், அனைவருமே இந்த ஆட்சியில அவர்களுக்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பது உறுதியாக தேர்தல் முடிவில் எதிரொலிக்கும் என்பதை முதல்வருக்கும் தெரியும். அதை சரி செய்து விடலாங்கிற ஒரு எண்ணத்துல அவர் இப்படி சேலஞ்ச் எல்லாம் விட்டுட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த அரசு பேருந்துல வந்து தமிழ்நாடுன்ற வார்த்தையை நீக்கி அந்த பேருந்து எப்படி நாம் தமிழர் கட்சியினர் பேருந்து வந்து
ஏன் தமிழ்நாடுன்னு போட்டா தப்பு இல்லையே, போடலாமே. தமிழ்நாடு அரசு பேருந்து போக்குவரத்து கழகம் தான் நம்ம என்ன இருக்கோம். அதனால அவர் போட சொல்லி வலியுறுத்துறது ஒன்றும் தப்பு இல்லையே. அது ஒரு சரியான போராட்டமாக தான் நான் பார்க்கிறேன்.
சார், சசிகலா அதிமுக இணைய போறதா தகவல் வருது. விஜய் ஆதரவாக கள போராட்டம் அப்படிங்கிற
எனக்கு தெரியல, இங்க வர்ற தகவலுக்கெல்லாம் எனக்கு பதில் தெரியல. அது மாதிரி இருந்தா அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, அப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு. சரி, வரேன்.
உங்க பார்வை திமுக பக்கம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? உங்க பார்வை திமுக பக்கம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எங்க பக்கம் எங்க பார்வை யார் பக்கம் சாயுங்கிறத கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு.
Taste Daily. Taste the Daily.